Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் 20ஆம் அதிகாரம் 16வது வசனம் 17வது வசனம் சொல்லுது பாருங்க. நான் வாக்குத்தத்தம் பண்ணினதும் பாலும் தேனும் ஓடுகிற எல்லா தேசங்களிலும் சிங்காரமாய் இருக்கிறதுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவதில்லை என்று வனாந்தரத்திலே ஆணையிட்டேன். அல்லேலூயா. பாருங்க, அங்க வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் பயங்கரமாய் முறுமுறுத்த போது அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், யாரெல்லாம் முறுமுறுக்கிறாங்களோ அவங்க ஒருவர் அங்க என்னங்க போக முடியாது, கானானுக்குள்ளே நுழைய முடியாதுன்னு சொல்லுகிறார். நான் இங்க வசனம் சொல்லு பாருங்க, நான் வாக்குத்தத்தம் பண்ணினது உண்மைதான். அவர் வாக்குத்தத்தம் பண்ணி உண்மைதான். மோசேயை கொண்டு மோசேயினிடத்திலும் ஆரோனிடத்திலும் சொன்னது உண்மைதான். நான் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு இந்த ஜனங்களை கொண்டு போவேன் என்று சொன்னது உண்மைதான். ஆனா இங்க பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணினது பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களிலும் சிங்காரமா இருக்க, எல்லா தேசத்திலும் சிங்காரமான இருக்கிறமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவதில்லை என்று வனாந்தரத்தில் ஆணையிட்டேன். அப்ப அவர் சொன்ன யாரெல்லாம் முறுமுறுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அங்க எங்க போக முடியாது, அந்த பாலும் தேன் ஓடுகிற அந்த கானானுக்குள்ளே நுழைய முடியாது. பாருங்க, ஆகிலும் அவர்கள் அழிக்காதபடிக்கு என் கண் அவர்களை தப்பு விட்டது, நான் அவர்களை வனாந்தரத்திலே நிர்மூலமாக்கவில்லை. அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, அவர் இரக்கமுள்ள தேவன், மன்னிக்கிற தேவன், மனதுருகிற தேவன். இந்த ஜனங்களை எவ்வளவோ ஆண்டவர் பாருங்க, மோசேயின் நிமித்தமாக, மோசே பிரார்த்தித்து கெஞ்சினது நிமித்தமாக, ஒவ்வொரு காரியத்திலும் அவர் ஆண்டவரிடத்துல கேட்டது நிமித்தமாக அவர் இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவோ அவர் கொண்டு வந்தார். அல்லேலூயா. அழிக்காதபடி, நிர்மூலமாக்காதபடி, அந்த பார்வோனை அழித்து போட்டு செங்கடலை ரெண்டாக பிளந்து கட்டாந்த நடந்து வந்தது போல அநேக கர்த்தர் நம்ம அந்த ஜனங்களை கொண்டு வந்தார். இப்பவும் பாருங்க, அநேகர் ரட்சிக்கப்பட்டவர்கள் நிருவிசாரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் நிருவிசாரமாய் வாழுகிறார்கள். ஏதோ ரட்சிக்கப்பட்டோம், ஏதோ ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், பரலோகம் இல்லை. பரலோகத்துக்கு போவதற்கு ஒரு தகுதி உண்டு. அல்லேலூயா. பரலோகத்துக்கு போவதற்கு லேசா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க, ஒரு தகுதி வேணும். அல்லேலூயா. தேவனுக்கு உண்மை உத்தமாய் வாழ்கிறவர்கள், வேதத்தின்படி வாழுகிறவர்கள், சத்தியத்தை கை கொள்ளுகிறவர்கள் தான் பரலோகத்திலே வாசம் பண்ண முடியும். அல்லேலூயா. இப்ப பாருங்க, அவர் சொல்லுகிறார், வனாந்தரத்திலே நிர்மூலமாக்காவில்லை. இப்ப அந்த வனாந்தரத்துல கூட அவர் பாருங்க ஜனங்களை நடத்தி சென்றார். அல்லேலூயா. இப்ப நடத்தி செல்லுகிற தேவனாய் இருக்கிறார், கரம் பிடிக்கிற தேவனாய் இருக்கிறார், கரம் பிடித்து அவர் கைவிடாமல் காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால நீங்கள் வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க, வார்த்தைக்கு நடுங்குங்க, வார்த்தையின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, வேதம் சொல்லுகிறது, நான் ரட்சிக்கப்பட்டு விருதாவா இருக்கக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்டு நான் மரித்தாலும் அல்லது உம்முடைய வருகையில வந்தாலும் நான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி உண்மையாய் வாழ பழகி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே துதிக்கிற சோத்திரையா, நேற்று இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உடைய பொறுப்பாத்திரத்தா இருக்கிற தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ள ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.